வணக்கம், Galaxy Export Zone, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்டில் பல கண்ட்ரிஸ் சம்மந்தமான பல விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எந்தெந்த கண்ட்ரிஸ்க்கு நம்ம என்னென்ன பொருட்கள் EXPORT பண்ணலாம், இம்போர்ட் பண்ணலாம், அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்ட்டு பல கண்ட்ரிகள் பற்றி நம்ம இந்த சீரீஸில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாடு என்ன அப்படின்னா South Africa. நீங்கள் இந்த மாதிரி நாடுகளுக்கெல்லாம் ப்ராசஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து மலேசியா, சிங்கப்பூர் பல நாடுகளை பற்றி பார்த்துருக்கோம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி நாடுகளுக்கு நீங்கள் EXPORT பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான ப்ரொசீஜர் என்ன, training, licence process, documentation, consulting, இது அத்தனையும் எங்களிடம் நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, ஸோ இன்றைக்கி பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாடு என்ன அப்படின்னா South Africa. So India vs South Africa export import ட்ரேடை பற்றி சில விஷயங்கள் பார்க்கலாம். என்னென்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் South Africa வுக்கு இந்தியாவிலேருந்து என்னென்ன பொருட்கள் EXPORT பண்ணுறாங்க, என்ன நம்ம பண்ண முடியும், என்ன பொருட்கள் இம்போர்ட் பண்ணுறாங்க, அதற்கான வாய்ப்புகள் என்ன, ஸோ EXPORT பண்ணுறதா இருந்தால் என்னென்ன பொருட்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்குது, எப்படி அனுப்புறது, என்ன ப்ரொசீஜர் அப்படின்ட்டு சில தகவல்கள் நம்ம இங்கே பார்க்கலாம். சில முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து ஆலோசனை மூலமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Okay, so India vs South Africa. South Africa ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா Africa கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தென்மொழியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நாடுன்னு சொல்லலாம். South Africa வந்து best country of Africa. So இந்த South Africa வுக்கும் இந்தியாவுக்கும் பல ஆண்டுகளாக நமக்கு வர்த்தக தொடர்பு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு Africa கண்ட்ரியில் இருக்கிறது வந்து பல நாடுகள் வந்து ஏமாத்துறாங்க, Africa கண்ட்ரிஸ்னாலே மோசம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லா கண்ட்ரிலையுமே எல்லா டைப் ஆஃப் BUSINESS மேன் இருக்கிறாங்க, எல்லா கண்ட்ரிலையுமே இருக்கிறாங்க. நல்ல BUSINESS மேன் இருக்கிறாங்க, தப்பு பண்ணுறவங்க இருக்கிறாங்க, ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க, ஏன் நம்ம கண்ட்ரிலையும் இருக்கிறாங்க. நாம் BUSINESS பண்ணுறோம் அப்படின்னா நாம தான் வந்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். உள்நாட்டில் மட்டும் ஏமாத்துறவங்க இல்லையா? நீங்கள் உள்ளூரில் BUSINESS பண்ணால் கூட ஏமாறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கே. தமிழ்நாட்டுக்குள்ளேயே பண்ணலாமே, ஏமாறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எல்லா பேரும் நிறையா பேர் ஏமாத்துறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ நம்ம ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க, அந்த கண்ட்ரி இப்படி அந்த மொத்தமாக ஒரு முடிவுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருக்கும் நல்ல பேர் நல்ல மக்கள் இருக்கிறாங்க. அப்புறம் அங்கே வாழ் மக்கள் வாழ்கிறாங்க இல்லையா? நம்ம நாட்டில் இருக்கிற நிறையா பேர் இப்போ வேலை பார்க்குறாங்களா இல்லையா? ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் நிறையா பேர் வேலை பார்க்குறாங்க. தமிழ்நாட்டிலேருந்து போய் இந்தியாவிலேருந்து போய் நிறையா பேர் ஆப்பிரிக்கன்களை வேலை பார்க்குறாங்க. ஸோ அப்படி நம்ம பொதுவாக நம்ம ஆப்பிரிக்கானாலே வேண்டாம் அப்படிலாம் முடிவு எடுக்க வேண்டாம். எந்த கட்சியாக இருந்தாலும் நம்ம கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. ஓகே, ஸோ இந்த South Africa வந்து பார்த்திங்கன்னா ஒரு கனிம வளமிக்க நாடு. ஒரு minerals, metals, gold, diamonds, platinum, titanium, so இந்த மாதிரி நிறையா உ உலோகங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு செல்வ வளம் மிக்க நாடு, கனிம செல்வ வளம் மிக்க நாடுன்னே சொல்லலாம். ஸோ இது மிக முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட்ஸ் இது South Africa வில். ஸோ இந்த South Africa அவ்வளவு பெ மிகப்பெரிய ஒரு கனிம வளம் மிக்க நாடாக இருந்தாலுமே பல பொருட்கள் நம்ம இந்தியாவிலேருந்து அந்த நாட்டுக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அங்கேருந்து நம்ம இம்போர்ட்டும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அப்படி நம்ம நம்ம இந்தியாவிலிருந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு என்ன பொருட்கள் நம்ம அனுப்பலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நம்ம இந்தியாவிலிருந்து குறைஞ்சது பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு ப்ராடக்ட்ஸ் மேலே EXPORT பண்ணுறோம். ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ராடக்ட்ஸுக்கு மேலே நம்ம இந்தியாவிலேருந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு நம்ம அனுப்பி கொண்டே இருக்கிறோம், EXPORT பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இந்தியா நம்ம இந்தியாவிலேருந்து அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி என்னென்ன டைப் ஆஃப் ப்ராடக்ட்ஸு EXPORT ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ். பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸில் நிறைய வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் ஃபுட் ப்ராடக்ட்ஸ், ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நிறைய EXPORT ஆகுது. Vegetables, agriculture products, vegetables, grains, grains rice அதிகமாக EXPORT ஆகுது. வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸ் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அங்கே நம்ம டெய்ரி ப்ராடக்ட்ஸ், டெய்ரி ப்ராடக்ட்ஸ் அனுப்புகிறாங்க. அப்புறம் வெஹிக்கிள்ஸு, வாகனங்கள், கார்ஸ், அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் அதிகமாக இங்கேருந்து நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து pharmaceutical products, surgical products, surgical equipments, pharmacy மருந்து பொருட்கள் நம்ம இங்கேருந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு நிறைய அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அயன் அண்ட் ஸ்டீல்ஸ், அதாவது ஒரு அமைக்கப்பட்ட, அதாவது வேல்யூ ஆர்டர் பண்ணப்பட்ட, அதாவது ஒரு பொருளாக மாற்றப்பட்ட அயன் அண்ட் ஸ்டீல்ஸ் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் அங்கேருந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து EXPORT பண்ணிக்கிறதுல வந்து முக்கியமாக cosmetics, imitation jewellery. South Africa மக்களுக்கு இமிட்டேஷன் ஜுவல்லரி நிறையா பிடிக்கும். So imitation jewelleries, machineries items, அப்புறம் வந்து ஃபுட்வேர் ஐட்டம்ஸ், கெமிக்கல்ஸ், இதெல்லாம் நம்ம இங்கேருந்து நம்ம EXPORT பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம இந்தியாவிலேருந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு அதிகமாக நம்ம அனுப்பிக்கிட்டே இருக்கோம். இதெல்லாம் செக்டார் வைஸாக நம்ம பார்த்துருக்கோம். இதில் நிறைய ப்ராடக்ட்ஸ் உள்ளே போயிட்டு நாலாயிரத்தி ஐநூறு ப்ராடக்ட்ஸ்க்கு மேலே நான் சொல்லியிருக்கேன். இவ்வளோ வாய்ப்புகள் நம்ம சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு நம்ம EXPORT பண்ணுறதுக்கு இருக்குது. நீங்கள் தான் பார்க்கணும், பையர்ஸை பார்க்கணும். அவங்களோட ரெக்குவயர்மெண்ட் எப்பயுமே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இங்கே இருக்கிறவங்க எப்பயுமே இருக்கிறவங்க அனுப்பிக்கிட்டே தான் இருப்பாங்க. பட் நீங்கள் வரணும் அப்படின்னா அதற்கான பையர்ஸை பார்த்து சரியான முறையில் அனலைஸ் பண்ணி வெரிஃபை பண்ணி பேமெண்ட்டில் ரொம்ப கவனமாக இருந்து செயல்படுத்தணும். சரி, சவுத் ஆஃப்ரிக்காவிலேருந்து இவ்வளோ பொருட்கள் நம்ம EXPORT பண்ணுறோமே, மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டமே EXPORT பண்ணுறோம். Electricals and electronics, plumbing items, bathroom accessories, footwear, அப்புறம் வந்து நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ், வெஹிக்கிள்ஸ் அனுப்பிக்கிட்டோம், கன்ஸ்ட்ரக்ஷன் வெஹிக்கிள்ஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் போய்கிட்டே இருக்குது. ஓகே, சவுத் ஆஃப்ரிக்காவிலேருந்து நம்ம என்ன ஏதாவது பண்ண முடியுமா, நம்ம அங்கேருந்து ஏதாவது இம்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு கனிம வளமிக்க நாடு அப்படிங்கிறதுனால அதிகமாக அங்கேருந்து நம்ம இம்போர்ட் பண்ண, இந்தியா இம்போர்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வைஸ் அப்படி பார்க்கணும். தனிப்பட்ட ஆட்கள் பண்ணுறாங்களான்னு இல்லை, கவர்மெண்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோல், நிலக்கரி, gold, diamonds, titanium, platinum, iron and steel, இதெல்லாம் அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் மிக இதெல்லாம் வந்து அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடிய நம் மிக ஒரு உலோகங்கள், கனிமம். ஸோ இதெல்லாம் வந்து அங்கேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். அப்புறம் paper paper board, paper pulp, waste papers, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து precious stones, nuts item, fruits and nuts item, இதெல்லாம் இம்போர்ட் பண்ணுறோம். ஸோ இம்போர்ட்டுக்கு நீங்கள் முயற்சி முயற்சி எடுக்கிறதா இருந்தால் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இதற்கு என்ன ப்ரொசீஜரோ, நம்ம கவர்மெண்ட்டோட norms and rules and regulations என்னவோ அதை ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் அதிகமாக இருக்க விட்டுருங்க. அதிகமாக இருக்க சின்ன அளவில் வேறு என்ன ப்ராடக்ட் சவுத் ஆஃப்ரிக்காவில் இம்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்ட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முக்கியமான மூணு போர்ட்டு சொல்கிறாங்க. ஒன்று வந்து டர்பன் போர்ட்டு, அடுத்து CAPTOWN, மூன்றாவது வந்து ஈஸ்ட் லண்டன் அப்படிங்கிற ஒரு போர்ட்டு வந்து ஒரு மேஜர் போர்ட்டாக இருக்குது. நிறையா போர்ட்டு மைனர் போர்ட்ஸ் இருந்தாலும் மேஜர் போர்ட்ஸ் கேப்டவுனும் Durban and East London major போர்ட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த போர்ட்லேருந்து நீங்கள் எந்த போர்ட்டில் போய் லேண்டிங் ஆகணும் உங்கள் ப்ராடக்ட் அப்படிங்கிறத பையரோட ரெக்குயர்மெண்ட் படி நீங்கள் செய்து கொள்ளலாம். ஸோ இந்த சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு நீங்கள் EXPORT இம்போர்ட்டு பண்ணணும் அப்படின்னா உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, EXPORT பண்ணும்போது ஜிஎஸ்டி இருக்கணும், இம்போர்ட் EXPORT License இருக்கணும். அப்புறம் நீங்கள் எந்த ப்ராடக்டை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ப்ராடக்ட்டுக்கான EXPORT ப்ரொமோஷன் கவுன்சில்ஸோட மெம்பர்ஷிப் சர்டிஃபிகேட் இருக்கணும், உங்கள் ப்ராடக்ட்டுக்கான குவாலிட்டி சர்டிஃபிகேட் அண்ட் மற்ற மற்றபடி SOUTH AFRICA கண்ட்ரியில் அந்த ப்ராடக்ட் உள்ளே வரணும் அப்படின்னா அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி உள்ள என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் மேண்டேட்ரியோ அந்த டாக்குமெண்ட்ஸ் உங்ககிட்ட இருக்கணும். இம்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பொருளை இம்போர்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு கஸ்டம்ஸ், நம்ம இந்தியன் கஸ்டம்ஸில் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, அந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன எசென்ஷியல் சர்டிஃபிகேட் மேண்டேட்ரி அப்படின்ட்டு பார்க்கணும். பேசிக்காக நம்மகிட்ட நம்மகிட்ட இருக்க வேண்டியது ஜிஎஸ்டி ஐஇசி அவசியம், இம்போர்ட் பண்ணும்போது அவசியம். ஸோ அப்புறம் கஸ்டம்ஸோட மற்ற ரெகுலேஷன்ஸ் அவசியம். ஸோ இதெல்லாம் இருந்துட்டு நீங்கள் இம்போர்ட்டும் பண்ண முடியும். ஸோ EXPORT பண்ணுறதா இருந்தாலும் கவனம் செலுத்தலாம், ட்ரை பண்ணுங்கள். SOUTH AFRICA மிக அருமையான ஒரு நாடு, பல பொருட்களுக்கான வாய்ப்பு இருக்குது, பல நல்ல பையர்ஸ் இருக்கிறாங்க. ட்ரை பண்ணி வெரிஃபை பண்ணி பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணிவிட்டு என்றைக்குமே BUSINESS பண்ணணும். ஏதோ நம்ம எடுத்தோம் சவுத் ஆஃப்ரிக்காவில் எப்படியாவது ஒரு பையரை பார்க்கணும், எப்படியாவது அனுப்பணும் அப்படிலாம் இருக்கக்கூடாது. எப்படித்தான் அனுப்பணும் அப்படின்ட்டு இருக்கணும். எப்படியாவது BUSINESS பண்ணக்கூடாது. எப்படியாவது எப்படியாவது நம்ம ஒரு EXPORT பண்ணிடணும், ஏதாவது ஒரு பையருக்காவது அனுப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தப்பு பண்ணிடுவீங்க. எப்பயுமே நிதானித்து EXPORT பண்ண போகிறீங்களா, அதுக்கு என்ன செய்யணும், அந்த பையர் எப்படிப்பட்ட ஆள், பையருக்கு பையரோட கண்டிஷன்ஸ் என்ன, பையரோட ரெக்குயர்மெண்ட் என்ன, அதை நம்மளால் செய்ய முடியுமா, அன்னெசரியாக எல்லா இதுலேயும் போய் நம்ம கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. ஓகே, மேலும் பல சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.